எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆவணி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பௌர்ணமி திதி அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் குணதிசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய அம்பிகையாக ராஜராஜேஸ்வரி. இன்னைக்கு அந்த ராஜராஜேஸ்வரி அம்பிகையினுடைய படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும் அதை பார்க்கிறதும் ராஜராஜேஸ்வரி ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். இந்த மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அவசரம் அவசரம், ஆமா சார் ஆமா சார், டேட் இல்லையான் டேட் இல்லையான், இந்த பில்லு பே பண்ணணும், இந்த இதை பாஸ் பண்ணணும், இதை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு அவசர அவசரமா வந்துகிட்டே இருக்கேன். போயிடாதீங்க, அங்கேயே இருங்க. சந்திரனே போகலை, அப்புறம் நீங்க மட்டும் போயிட முடியுமா? அவசர அவசரம் அப்படின்னு அவசர அவசரமா சந்திரன் போறப்ப நீங்களும் அவசர அவசரமா தானே போக முடியும். மேஷராசி நேர்களே, அவசரம்ங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை காக்கா பரபர கோழி பரபர, இந்த பரபரப்பு இந்த பரப்பு எதுக்குத்தான் இந்த பரபரக்கிறீங்கன்னு தெரியல அப்படின்னு உடனே உடனே என்ன எப்படி இந்த சுவிட்சு போட்டோன்னு வேலை செய்யணும், இந்த சுவிட்சு போட்டோன்னு இருக்கணும், இந்த ரிமோட் அழுத்தினோன்னு டக்குன்னு சேனல் மாறணும், இந்த மாதிரி வேலை நடக்கணும்னா எப்படி வேலை செய்ய வேண்டாமா? கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு ரிஷபராசி நேயர்கள் கற்றுக்கணும். இந்த கெடுபுடியா நான் வேலை வாங்குவேன், இந்த அழுத்தம் திருத்தமா நான் வேலை வாங்குவேன், இந்த அப்படிதான் பிடிச்சி வாங்குவேன், இந்த இப்படிதான் பிடிச்சி வாங்குவேன் அப்படின்னா நம்ம வேலையை வாங்கிடுவாங்க ரிஷபராசி நேயர்களே. அப்புறம் கொஞ்சம் தட்டி கொடுத்து அரவணைத்து அனுசரித்து லேட் ஆகுதா கொஞ்சம் பரவாயில்ல பார்த்துக்கலாம், இதை எப்படி ஸ்பீடப் பண்ணி செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் புட்சாலித்தனமா யோசிச்சிங்கன்னா பெரும் வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஆனா டென்ஷன் படபடப்புக்கு பரபரப்புக்கு பரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க. கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு. கண்ட நேரத்துல தூக்கம் வருது, நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம், சந்திரனுக்கே நேரம் கெட்ட நேரமா இருக்குது, அப்புறம் எங்களுக்கு இருக்காதா அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுனராசி நேர்களுக்கு கொஞ்சம் தூக்கமும் கண்களை தழுவட்டுமே அப்படிங்கிறது தான். நேரம் கெட்ட நேரத்துல தான் சார் இந்த கண்ணு மியாவும் மியாவுங்குது. அது இந்த மத்தியானம் இந்த ரெண்டு டு நாலு அசத்தும் போது தான் கரெக்டாக ஃபோன் அடிக்குது. ரெண்டு டு நாலு கரெக்டாக தொடும்போது தான் வாசல்ல பெல் அடிக்கிறாங்க. யாரு எவரு என்னன்னு கேட்குற மாதிரியே டீட்டெயில். கொரியர் வருதுன்னா பார்த்துக்கோங்க, பார்சல் வருதுன்னா வருதுன்னா பார்த்துங்க. இந்த நேரங்கெட்ட நேரத்துல தான் இதுக்கெல்லாம் விடியுது, எப்படின்னே தெரியல. நேரங்கெட்ட நேரத்துக்கான அலைச்சல் அப்படிங்கிறது நீங்க மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். நேரம் தவறி போகும், காலம் தவறி போகும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை தேடி வரும். நான் குனிய மாட்டேன், நான் நிமிர மாட்டேன், நான் அப்பாலஜிலாம் கேட்க மாட்டேன், நான் சாரிலாம் கேட்க மாட்டேன், ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ தேங்க்யூலாம் என் வாழ்க்கையில வரவே வராதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க தான் மாட்டினீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் அனுசரித்து கேட்கணும், கொஞ்சம் அரவணைத்து போகணும். ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துங்க கடகராசி நேயர்களே. இப்போ அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவு வீராதி வீர்ரு சூராதி சூர்ரு. இந்த வீராதி வீரம் சூராதி சூரம் இதெல்லாம் நீங்க ரோஸ்காரங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா சிம்மராசி நேயர்களே அதை விட நீங்க பாசக்காரங்க. உங்களை பாசத்தால ஜெயிச்சிடலாம். உங்களை ரோசத்தாலேயோ கோபத்தாலேயோ ஆத்திரத்தாலேயோ ஆவேசத்தாலேயோ எதிர்த்து நின்னா சத்தியமா ஜெயிக்க முடியாது. அப்போ பாசத்துக்கு வலிக்கு ஏமாறாம பாத்துக்கோங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல நட்பு, நல்ல எதிர்பார்ப்பு, நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். அப்ப பயத்துக்கே நீங்க பயம் காட்டுறவங்கன்னா அன்பு பாசத்தை பார்த்தா மட்டும் ஏன் இப்படி பம்மிடுறீங்கன்னு தெரியல. அன்பு பாசத்துல வழுக்காம பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே. நம்ம ஊருக்கெல்லாம் கொடுக்க வேணாம், நம்ம அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி எல்லாருக்கும் கொடுக்கணும். சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, மாமா பசங்க, பக்கத்து வீட்டு பசங்க, நமக்கு நம்ம புள்ளிங்கோ நம்ம செட்டுங்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நிச்சயமா உதவி உழைக்கும் கரங்களே உதவி கரங்களே அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஹெல்பிங் ஹேண்டுங்க, லெண்டிங் ஹேண்டு அப்படின்னு உங்க கையில நீங்க அடுத்தவர்களுக்காக கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ பலன் அளிக்குது தெரியுமா? அதை கொடுத்து பாருங்களேன், அந்த ஆனந்தம் என்னங்கிறது தெரியும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளிடையே இணக்கமான சூழ்நிலை, குடும்ப குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யமான தருணங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். இன்னும் மாசம் பாதி தான் வந்துருக்குது, இன்னும் கடைசி வரல, கடைசி வரும்போது பேசிக்கலாம் கன்னிராசி நேயர்களே. இப்போ அடுத்து இருக்க துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு டக் டக்குன்னு குறுக்க தட்டுறதே வேலையா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், என்ன பண்றது என்ன பண்றது, என் வேலையை நான் பாக்குறேன், ஆனா அடுத்தவங்க எல்லாம் யாரும் அவங்க வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நானே தானே எல்லாத்தையும் போய் போய் கோஆர்டினேட் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த கோஆர்டினேட்டருங்கிற ரோலை எனக்கு விட்டுறாங்க. சந்திரனே இன்னைக்கு கோஆர்டினேட்டரா தான் போறாரு. இன்னொன்னு, உங்க ராசிக்கு பின்னாடி இருக்கிற கேது பகவான் உங்களை கொஞ்சம் இப்படி இப்படி சொல்லிட்டே தான் இருப்பார். ஆனா இந்த கேது பகவான் உங்க ராசியை விட்டு விலகி போக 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 நல்லதுன்னா பாத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் இடையே நல்ல உன்னதமான தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள், பூஜை, வழிபாடுகள், புனஸ்காரங்கள், யஜ்யங்கள், தீபங்கள் பெரிய சந்தோஷம் தரும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஹ் சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரா அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே, அன்புக்குரிய உறவுகளுக்கிடையே நீங்க இப்படி என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே, நீ என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டியே அப்படின்னு இந்த வார்த்தை காயப்படுத்திடுச்சு. வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி அப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை என்ன டக்குன்னு சொல்லிட்டீங்களே, அப்படி பஞ்ச் பண்ணிட்டீங்களே, கோபப்படுத்திட்டீங்களே அப்படின்னு வார்த்தைகளில் தடுமாற்றம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். நெல்லை கொட்டினா அள்ளிடலாம் விருச்சிகராசி நேயர்களே, சொல்ல கொட்டிட்டா அள்ள முடியாது. அதே மாதிரி கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்கள், அலைச்சல், back to back appointments, meeting, discussion, conferences. ஆமா சார், ஆமா சார், அப்புறம் வருமானம் இருக்கு சார், பொழப்பு இருக்கு சார், இதெல்லாம் பார்த்து தானே ஆகணும், பில்லு கிளியரன்ஸ் இருக்கு சார், நல்ல நாலு பேர்த்த நிறுத்தி வச்சிருக்கேன் பேமெண்ட்டுக்கு அப்படின்னு. இந்த பேமெண்ட்டுக்கு நிறுத்தி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போகுது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் கொஞ்சம் லேசா அப்பப்போ எட்டி பார்க்கும். அதே மாதிரி இந்த கிட்டத்துல தான் போனோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன் அப்படின்னு போனா வந்து தானே ஆகணும், வந்தா போய்த்தானே ஆகணுங்கிற விஷயம் எல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம். கடைசியில என்னன்னு பார்த்தா கை கால் தான் மிச்சமா இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், இருக்கிறத வச்சுக்கிட்டா போதும், கிடைச்சதை வச்சுக்கிட்டா போதும், இருக்கிறது நமக்கு சந்தோஷம் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களாக இருக்கும். இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளலாம். இந்த பறக்கலாம், இந்த வைக்கலாம், எடுக்கலாங்கிறதெல்லாம் வேண்டாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டான் சவாரி, விட்டா ஓடிடுவேன் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்க. அப்பா இந்த வேலை இன்னைக்கு முடிஞ்சதுடா, இந்த மேட்ரு இன்னைக்கு ஃபினிஷ் அப்படின்னு எண்டு கார்டு போட வேண்டிய தருணம். பெரிய எவ்வளோ பெரிய மேட்டருக்கு எண்டு கார்டு போட்டீங்க. இந்த வீக்கெண்டு have a good வீக்கெண்டாக தான் கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அடுத்து கும்பராசியில அடி எடுத்து வைக்க போறார். சுபத்துவமான நிகழ்வுகள், உங்களுக்கு மரியாதை தரக்கூடிய நிகழ்வுகள்லாம் உடனே கிடைச்சிடும். அப்போ உறவுகளின் உன்னதம், food, travel plan, accommodation, enjoy your weekend அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வீக்கெண்டை தான் என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டீங்கல்ல, அப்ப அடுத்து வர வீக்கெண்டுக்கு தானே நம்ம சொல்ல முடியும். அப்ப வீக்கெண்டை நல்ல சந்தோஷமா என்ஜாய் பண்ணி முடித்த தருணங்கள், நினைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். புது காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் ஆனந்தம் தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே கொஞ்சம் ஜோரா தான் இருக்கும். அப்போ இந்த நாள் ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் ஜோர் அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்னு, மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி நிச்சயம் உங்களுக்காக காத்திருக்கு. பால், எண்ணெய், கண்ணாடி, நெருப்பு இதெல்லாம் வந்து அபசகுணம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், வேற்று இனத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் இருக்கும். இந்த வீக்கெண்ட் முடிஞ்சு ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு மெதுவா தூக்கம் கண்களை தழுவட்டுமே சார், அந்த அந்த ரெஸ்ட் ஞாபகத்திலேயே இருக்கு சார் நமக்கு. ஆமா ஆமா ஆமா. ஆனா வீக் டேஸ் நமக்கு பாஸ் ஆகணும்ல, அப்புறம் வேலையை சுறுசுறுப்பா ஆரம்பிக்கணும்ல, சுறுசுறுப்புடன் இயங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறத கும்பராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்ப கூட்டணி அமைக்கிறது, கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு, கெட்டிக்காரத்தனமான பலன்கள், எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள், இதெல்லாம் எவ்வளவு பெரிய ரிஸ்க்கு. ரிஸ்க்கு எடுக்கிறதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்றதுன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு ரிஸ்க்கு ரஸ்கெல்லாம் ஒன்னாவே இருக்கும். நிறைய நிறைய மதிப்புக்குரிய விஷயங்கள், நிறைய சந்தோஷம் தர வேண்டிய விஷயங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதலுக்கான உணர்வுகள், ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி என்னாஜி பார்லேஜி இல்லைங்க அது பிஸ்கெட்டு, ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஐடியா பண்ண வேண்டிய தருணங்கள், idea master, idea money, bottle மணிங்கிற மாதிரி ஐடியா மணி அப்படிங்கிற பேர்லாம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக வந்து நீங்க சொல்ல போற யோசனை, நீங்க கேட்க போற யோசனை அப்பேற்பட்ட யோசனையா இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, அரசு, அரசு சார்ந்த நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், துறைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கறதுக்காக காத்திருப்பாங்க. நீங்க அதை பயன்படுத்திக்கணும் மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.